கரூர்ல பயங்கர உயிரிழந்த பார்த்து ஒன்னு

பார்த்த அவனுக்கு காசு அவன் பல கோடி கணக்கில் ஒரு படத்தை நடிச்சு சம்பாதிச்சு போறான் நீ நமக்கு என்ன கிடைக்க போகுது அஞ்சு உப்புக்கு பிரயோஜனம் கிடையாது நீ சினிமா நடிக்கான்னு சொல்லி அவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுற கட் அவுட் வச்சு பால விசேகம் நெய்ய விசேகம் பண்ற நீ உனக்கு நல்ல யோசனை பண்ணி பாரு பெத்த தாய் தகப்பனோட பிறந்த நாள் கொண்டாடிப்பா அவனுக்கு ஒரு நேரத்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பா பிறந்த நாளைக்கு எதாவது ஒண்ணு உண்டா நம்ம இந்த உலகத்துல இனத்தை சாதிச்சுட்டோம் அதாவது எவனோ சாதிச்சுட்டா அத பண்ணிட்டா இத பண்ணிட்டான் அவன் பின்னால நம்ம தேடி ஓடி அலையிலுமே நம்ம இந்த உலகத்துல பிறந்தோம் வளர்ந்தோம் வீழ்ந்து சாதனை தவிர நம்ம என்னத்தை சாதிச்சிட்டோம் நல்ல சிந்திக்க கூடிய ஒரு விஷயம் ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு அவனுக்குள்ள உள்ள திறமை நடிப்பு நடிச்சு காசை வாங்கிட்டு போயிட்டே இருக்கான் அவன் பின்னால நம்ம போனுங்கிற அவசியம் இல்ல உனக்குள்ளயும் நமக்குள்ளயும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும் நம்ம தனித்திறமையை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல வேற எங்கேயோ போயிட்டு இருப்போம் நம்ம பின்னால நாலு பேர் வருவான் யாருமே யாரு பின்னாலேயும் போகணுங்கிற அவசியமே இல்ல அவன் வேலையை அவன் செஞ்சுட்டு இருந்தோம்னா யாரு பின்னாலே போக தேவையில்ல கடவுள் மிகப்பெரிய பரம்பொருள் அதாவது இந்த உலகத்துல எல்லாத்தையும் எல்லாருக்கும் எல்லா சிறப்பு கொடுத்துக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனி திறமைகள் தனித்தனி அறிவாற்றல் அறிவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிந்தனா சக்தியை கொடுத்துக்கிறாரு அவனவனோட தனி பெர்ஃபார்மன்ஸ் வழியா அவன் வெளியில வந்தான்னா வாழ்க்கையில எங்கயோ பெருமா எவனையும் தேடி போக தேவையில்ல எவனுக்காக நம்ம உயிரிழக்கணுங்கிற அவசியமே இல்ல கூத்தாடிய நான் நல்லா சொல்றேன் கேளுங்க கூத்தாடி தேடி ஓடி போறியெல்லாம் அவன் படம் நடிக்கிற ஒரு டேக் நீங்க என்னைக்கே ஒரு நாள் நின்று பாருங்க ஒரு டேக் எடுக்கிறதுக்கு ஒரு நாள் ஆக்கிடுவான் அந்த ஒரு நாள் ஒரு டேக் நீ பாக்க முன்னாடி நீ சினிமா பார்க்க போவே மாட்டேன் சினிமா முகத்துல யார் இருந்தாலும் அவங்கள மீட்டு எடுக்க முடியாது அதுல இருந்து வெளியே வாங்க உலகம் பறந்த உலகம் நமக்கான வாழ்வு ஒரே ஒரு வாழ்க்கைதான் தான் செம்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போங்க எவனுக்காகவும் யாரும் உங்களோட தன்னோட உயிரையும் தன்னுடைய வாழ்வையும் இழக்காதீங்க ஓகே